அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் லோ ஏக்கர்ஸில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. தரிசு நிலமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. இதுவும் வந்து அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை மூன்று லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் அமைஞ்சிருக்கு. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. மணியாச்சி டு பூவானி போகிற ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் மண் பாதையில் வந்தால் இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். ஒரு ஏக்கரோட விலை மூன்றரை லட்சம். முன்னாடி மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா மங்கம்மா சாலை வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மானாவாரி விவசாய பூமி, ஒரு பண்ணை நிலங்கள் போல் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. அப்படி இல்லை ஒரு குடோன் கம்பெனி போல் அமைக்கிறதுனாலும் தகுந்ததான ஒரு இடமா இருக்கும். மொத்தமாக அஞ்சரை ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை மூன்றரை லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டு கேட்டிருக்கீங்க. விவசாயம் பண்ணல, வெறும் காலி இடமா இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதுவும் வந்து அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.